ஏமா சோகமா உட்காந்துருக்க? நான் அது தெரியாம விமலாவை அடிச்சு விட்டேன் டி. போடு போடு. ஏன்டி எப்படி சொல்லுத? ஏம்மா நீ சண்டையே போட மாட்டியே, நீயே ஒரு ஆளை அடிச்சிருக்கன்னா எப்படிம்மா? திடீர்னு நேற்று கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிட்டுடி, மனசே சரியில்லை. பரவாயில்லம்மா, கோபம்லாம் எல்லாத்துக்கும் வரதானே செய்யும். தண்ணி பஞ்சமா இருக்கு பத்தியா, அதெல்லாம் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிட்டு எனக்கு. ஏம்மா நம்ம வீட்டுக்கு வேணா ஒரு தண்ணி லாரி கொண்டு வர சொல்லிட்டா? அதுக்கெல்லாம் 2000 3000 பணம் வேணும் டி. இல்லைம்மா, எங்கள் காலேஜில் ஒரு சீனியர் ஒருத்தன் சொல்லுவோம்ல, அவங்க அப்பா பெரிய அரசியல்வாதி தான். இல்லை ஒரு லாரி தண்ணி கேட்டால் தருவாங்க. அது எப்படி நமக்கு ஃப்ரீயாக தருவான்? இல்லைம்மா, அந்த காலேஜில் படிக்கிற பிள்ளைகளும் எல்லார் வீட்டுக்கும் தண்ணி ஃப்ரீயாக அனுப்புவாங்க. ஏட்டி நீயும் உங்கள் அக்காவும் அங்கே தானே படிக்கீங்க, அப்போ உங்களுக்கு தண்ணி ஃப்ரீயாட்டி? ஆமாம்மா, நிறைய பிள்ளைகள் வேற வேற இடத்துல இருந்து வருது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி பிரச்சனையோ அந்த பையன் இருக்காமல சீனியர், அவன் தான் தண்ணி கொடுப்பான். அப்போ ஒரு போனை போட்டு கொண்டு வர சொல்ல. ஆ சரிம்மா. ஹலோ ஹலோ சீனியர், இந்த எங்கள் ஏரியாவில் தண்ணியே இல்லை, கொஞ்சம் தண்ணி கொண்டு வர முடியுமா ஒரு லாரியில்? ஆமாம் ஆமாம், நீங்கள் நம்ம காலேஜில் படிக்கிற எல்லாருக்கும் உதவி பண்ணுவீங்கல்ல, கொஞ்சம் கொண்டு வாங்களேன். ஆ சரி சரி. ஏம்மா இன்னும் ஒரு மணி நேரத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு தண்ணி லாரி வருமாம்மா? எனக்கு நம்பவே முடியல பிள்ளை, அது எப்படி? ஆமாம்மா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா, காலேஜில் எல்லாத்துக்குமே உதவி பண்ணுவான். அப்படியா? சரி தண்ணி வரட்டும், அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்ப்போம்.
ஆ வரட்டும் வரட்டும்.
என்ன இந்த பையன் அதுக்குள்ள வந்துட்டான்?
ஆ போதும் போதும், நிறுத்துங்க. ஆன்ட்டி தண்ணி கேட்டிருந்தீங்களா? சோனியா கால் பண்ணா. நம்ம காலேஜில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தண்ணி பிரச்சனைனா நான் கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன்.
அப்படியே உங்க காலேஜில் படிக்கிற பிள்ளைகளுக்கு பூரா தண்ணி ஃப்ரீயா?
ஆ அப்படியும் வச்சுக்கலாம். நம்ம காலேஜ்லேயும் நம்ம கம்ப்யூட்டர் கிளாஸ்லேயும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தண்ணி ஃப்ரீ.
அட கடவுளே, இது தெரிஞ்சிருந்தா நான் காலேஜில் சேர்ந்துருப்பேனே. தம்பி, நானும் உங்கள் காலேஜில் சேரலான் இருக்கேன்ப்பா, எனக்கும் கொஞ்சம் தண்ணி தருவியா?
இவன் எங்கேருந்து வந்தா?
ஏக்கா, உங்கள் மாவ காலேஜில் படிக்கிறதால உங்களுக்கு தண்ணிலாம் இலவசமாக கிடைக்கணக்கா. பரவாயில்லையா, எனக்கு ஒரு 4 குடம் தாங்கக்கா.
இது எனக்கே தெரியல, திடீர்னு இந்த பையன் கொண்டு வந்துட்டா. எத்தனை குடம் தாரான்னு தெரியலையே. தம்பி எத்தனை குடம்பா பிடிக்கணும்?
ஆன்ட்டி லாரி ஃபுல்லாக உங்களுக்கு தான். உங்கள் வீட்டுக்கு கீழே சம்பு இருந்ததுன்னா அதுக்குள்ளே நிறச்சி தாங்க.
ஈயப்பா, லாரி பூராலாம் எங்களுக்கு இங்கே இடம் கிடையாதே. மேலே ஒரு சின்டெக்ஸ் இருக்கு, அதில் தான் நிறைக்க முடியும்.
ஓகே, அப்போ அதை மட்டும் நிறச்சிட்டு மீதி தண்ணியே கொடுத்துருங்க.
எல்லாரும் எங்கள் தெருவில் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுதோம்லப்பா, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போலாம்ல.
நோ, ஒன்லி காலேஜ் கேர்ள்ஸ்க்கு தான்.
<laughs> சரிம்மா, நீ போய் நிறச்சிரு.
இப்போ நானும் காலேஜ் கால மாதிரி தான் பாருக்க, எனக்கு ஒரு 4 குடம் தாப்பா.
அப்படிலாம் தர முடியாது ஆண்டி, நீங்கள் சீக்கிரம் போய் நிறச்சிருங்க.
ஏட்டி நீ கவலைப்படாத, எங்க மேல தொட்டியில நிறச்சி போடுதே. நீ ஒரு நாள் கூட கோரிக்கனே, இது காலேஜ் பிள்ளைல அது இதுங்காமல இவ்வளோ படிக்கிற பிள்ளைகளுக்கு தண்ணி கொடுக்கணும்னு கவர்மெண்ட்ல எதுவும் சொல்லியிருப்பாவ போல. நான் உனக்கு தாரேன்.
ஆ சரிக்கா.
ஆ சரிப்பா, நான் நிறச்சிருதே. இந்த வார வாரேன், தண்ணியெல்லாம் நிறச்சிட்டு வாரேன்.
சீனியர் ரொம்ப thanks, எனக்காக தானே கொண்டு வந்தீங்க.
ஆமா பின்ன காலேஜில் படிக்கிற எல்லார் வீட்டுக்குமா கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, உனக்காக தான்.
இங்கே ஏதோ ஒரு கடலை ஓடுது போல.
உங்க அக்கா பாருட்ட எங்க?
அவ தூங்கிட்டு இருக்கா.
தம்பி லாரியை நான் கொஞ்சம் எடுத்துட்டு போட்டாப்பா.
நோ நோ, இப்ப லாரி அனுப்பணும்.
எப்பா கடவுள் புண்ணியத்துல எனக்கு இந்த பைய ரூபத்துல வந்திருக்கு தண்ணி. கட கடன்னு எல்லாத்தையும் நிறைச்சி போட்டுறணும். கீதா குடம் எடுத்துட்டு வாட்டி.
நான் போறேன் போறேன், நல்லா மெதுவாக பேசிட்டு போங்க, அவசரம் இல்லை. இந்த பிள்ளைகளோ நான் பேசிட்டு நிற்கட்டும், நாம போய் நிறைய குடத்தை எடுத்துட்டு வந்துடுவோம். எக்கா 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 சீக்கிரம் எனக்கு தாங்க.
ஏ அம்மா எவ்வளோ குடத்தை எடுத்துட்டு வந்திருக்க?
என்ன இந்த அக்கா குடம் குடமா கொண்டு வந்துட்டு இருக்காங்க? இக்கா என்ன குடம் குடமா எடுத்துட்டு வரீங்க? அவ்வளவுதான் முடிஞ்சுது.
எப்ப என்னையும் காலேஜ் பிள்ளையா நினச்சிக்கப்பா.
ஆன்ட்டி போதும், ஆஃப் பண்ண சொல்ல போறேன்.
ஐயா அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா.
சோனியா நான் கிளம்புறேன்.
ஆ ரொம்ப thanks senior.
போலாம். Right right.
இப்போ எதில் போகிறவன் ஓடிட்டானே.
லாரி போயிட்ட. ஏட்டி இவ்வளோலாம் பிடிக்க முடியாது, ஒரு 3 குடம் பிடிச்சிக்க. அந்த போய் சீக்கிரம் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டான்.
ஆ சரிக்கா.
ஏட்டி எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்காதட்டி, அப்புறம் எல்லா குடத்தை தூக்கிட்டு வந்துருவாளுவோ. மிஞ்சி கூட ஒரு 10 குடம் தான் தேறி இருக்கும். சரியா? நீ ஒரு 2 குடம் எடுத்துக்க, அப்புறம் வேணா nettavalliக்கு வேணா ஒரு ஒரு குடம் கொடுப்போம். சரியா?
ஆ சரி சரி, பரவாயில்ல. உங்களுக்கு நல்லா தண்ணி கிடைக்க அப்போ வந்து பையில வந்து தண்ணி ஊற்றிட்டு போக சொல்லுங்க.
அது எப்படி வருமா? அது படிக்கிற பிள்ளைகளுக்கு இலவசமா பிள்ளைகள படிச்சு கிடிச்சு குளிச்சு உட்காந்து இருக்கணும்ட்டு கொடுப்பாவ போல கவர்மெண்ட்ல. போய் படிச்சுக்கோப்போ.
ஆ சரி சரி.
பாபு வந்தாச்சு. பாபு ஒரு நிமிஷம் இங்கே உட்காருப்பா.
ஆ சொல்லுங்க சித்தி.
உன் பிள்ளைக்கு 2 வயசு தாண்டிட்டு பிளே ஸ்கூல்ல கொண்டு போடுப்பா. ஒரு 2 மணி நேரம் விளையாடிட்டு வரட்டும்.
ஆமாம் பாபு மனசாக கொண்டு போட்டுருவோம், அப்போ தானே அந்த பிள்ளைக்கு நல்லாயிருக்கும்.
அவ ரொம்ப குட்டியா இருக்காளே.
2 வயசு பிள்ளை குட்டியாக தான் இருக்கும், அப்புறம் உங்கள் உயரத்துக்காக இருக்கும்.
இல்லட்டி அவளுக்கு இன்னும் பேச்சு வரலல்ல, அதை சொன்னேன்.
அதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் போட்டால் தான் பேச்சு வரும். நாளைக்கு கொண்டு நான் சேர்த்து விடுவேன்.
அப்படியா? சரி சித்தி, ரொம்ப அழுதுதானா கூட்டு வந்துருங்க, இல்லைன்னா விடுங்க.
ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும், அப்புறம் செட் ஆயிரும். என்ன அத்தை பாட்டி, அந்த 2 மணி நேரத்தில் நம்ம ஒரு வேலையை பார்க்கலாம்ல. இப்படியே பேசுனா நான் ஒன்றும் செய்ய முடியாது.
பாபு நாளைக்கு உங்க சித்திக்கு பிறந்த நாள்.
ஏ கள்ளி, பிறந்த நாளை சொல்லவே இல்லை, ட்ரீட் எங்க?
கள்ளி புள்ளினா பல்ல பேத்து போடுவேன். உன் வயசு என்ன, என் வயசு என்ன டி?
அப்படியே அத்தை பாட்டி பழகிருக்கோம். அத்தை பாட்டி உங்கள் பிறந்த நாள் அதுவுமா மனசார ஒன்றும் இல்லை, நீங்கள் அன்போடு எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிடுவேன். ரொம்ப வேண்டாம், ஒரு தங்க மோதிரம் வாங்கி போடுங்க.
சாரு நீ எனக்கு வாங்கி போடணுமா, நான் உனக்கு வாங்கி போடணுமா?
இல்லை பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக போகும்ல. ஆ போகுமா நகை கடைக்கு?
சும்மா இரு நெட்டம்மா.
உங்கள் சித்திக்கு பிறந்த நாளுக்கு என்ன பரிசு கொடுக்க போகிறீங்க?
தெரியலையே.
தங்கெல்லாம் இப்போ வாங்க முடியாது, விலை ரொம்ப கூட. ஏதாவது பட்டுச்சேலை வாங்கி கொடுப்போமா?
சரி, அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பு, போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ, ரெண்டாக வாங்கிடுவோன்னே, அதுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
உனக்கு எதுக்கு டீ?
6 மாதம் கழிச்சு எனக்கு வரதில்ல பிறந்த நாள், அதுக்கு துணி வேண்டாமா?
அதுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குல்ல டீ.
ஒன்று மட்டுமா போய் வாங்குவாங்க துணி கடையில் போய்? கடைக்காரன் கேவலமாக நினச்சிருவோம். ஒரு ரெண்டு சேலையை எடுப்போம்.
ஏன்ட்டெல்லாம் பைசா கிடையாது, ஓடிரு.
என்ன அங்க குசு குசு?
குசு குசுலாம் ஒன்றும் கிடையாது, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, உங்கள் சேலை சைஸ் என்ன?
ஓ, இதுதான் சர்ப்ரைஸ் கிஃப்டோ? ஏட்டி, சேலைக்கு சைஸ்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சேலை தான்.
பாபு மனசா வயசானவங்கன்னு சொல்லி ஒரு சேலை, சரியா?
காலை தள்ளி வைட்டி, விட்டா மண்டையில் வந்து ஏறி உட்காந்துருவா.
அத்தைப்பட்டி உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன?
எனக்கு பிடிச்ச கலர் மஞ்சள்.
அதுக்கு மஞ்சள் தான் பிடிக்குமா? அப்போ நம்ம கருப்பு கலரில் ஒரு சேலை எடுத்து கொடுத்துருவோம், அப்போ தான் நல்ல வெறுப்பாகும்.
சும்மா இரு நெட்டம்மா.
அத்தை பாட்டி உங்களுக்கு பிடிக்காத கலர் என்னது?
வெள்ளை கலரு.
அப்போ வெள்ளை கலரில் ஒரு சேலை எடுத்துருவோமா?
பேசாம இருட்டி.
நான் உங்களுக்கு வெள்ளை கலரில் சேலை எடுத்து கொடுத்தா நீங்கள் என்ன செய்வீங்க?
உன் மூச்சு கிட்ட கொண்டு வந்து தீய வச்சு எரிப்பேன்.
ரொம்ப ஓவராக பேசாதுங்கண்ணே.
பிடிக்காத கலரை கேட்டு வாங்கி கொடுப்பியோட்டி? ஆ.
சரி, அதுக்கு பிடிச்ச மஞ்சள் கலரில் மங்களகரமாக சேலையை எடுத்து கொடுத்துருவோம். அப்புறமா பெரிய கேக்கு வாங்கிட்டு வந்துடுங்க, ஐஸ்கிரீம் கேக்கு, அதுதான் நல்லாயிருக்கும். சாதாரண கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க, மனசை தங்க முடியாது, சரியா?
ஆ சரி.
எத்தனை வயசு அத்தை பாட்டி? 90ஆ 100ஆ?
ஆ, 1000.
ஏ அப்பா 1000 என்ன? சொல்லுங்கள், எத்தனை வயசு?
65.
65. நல்ல நம்பரு, சூப்பராக நடத்திடுவோம்.
என்ன மகாராஜா, எதுக்கு இவ்வளவு இளநீ?
ஒர்க் அவுட் பண்ணிட்டு குடிக்கதான்.
குடி குடி, நல்லது. தர்சினி, நீயும் இளநீ குடிட்டி நல்லது.
ஏத்தே, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, சொல்லட்டுமா?
என்னடி ஐடியா? இளநீல பாயாசம் கிண்ட போறியா?
இல்ல தேய், இந்த இளநியெல்லாம் நம்ம ஒரு பாட்டில் அடைச்சி விற்போமா?
அது எதுக்கு பாட்டில் அடிச்சு விற்கணும்? அதான் எல்லாரும் அப்படியே வாங்கி வாங்கி குடிப்பாவல.
இல்ல தேய், எல்லாரையும் வந்து வாங்க முடியாதுல. இந்த மாதிரி பாட்டில்ல அடைச்சி வெளியூர்களுக்கு விற்கலாம். மகாராஜத்தை எனக்கு கொஞ்சம் செய்வீங்களா உதவி?
சரி தர்ஷினி, நீ என்னன்னாலும் சொல்லு, பிஸ்னஸ் பிளான சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
இப்ப அப்படித்தானே எல்லாரும் செய்தாவ.
கடை போடணுமோ?
ஆமாத்த, கடை மாதிரி தான் போடணும்.
ரோட்ல போய் விற்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
தர்சினி இளநீர் அப்படின்னு நான் விற்க போறேன். இளநீக்கு உண்டான காசை நான் உங்களுக்கு தந்துடுறேன் தேய்.
ஆமா, பெரிய காசு பாட்டி. எப்பா அப்ப இவளுக்கு எந்த ஐடியா என்னன்னு பார்த்து வச்சு கொடுப்பா, ஆசைப்படுதா?
ஆ சரி சித்தி. அப்போ தர்ஷினி, நாளைக்கு நம்ம பிளான் போடுவோம் என்னென்ன பண்ணலான்னு. அதுக்கப்புறமா அது என்னன்னு செஞ்சு பார்த்துருவோம்.
ஆ சரி அத்தா.
தர்சினி சும்மா கிடக்க மாட்டான்னு ஏதாவது யோசிச்சுட்டு அடப்பா.
ஆமா, உமரி மாதிரி வீட்டுல சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படிதான் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கணும்.
பேசாம எனக்கு கணக்கு பிள்ளையா வந்துருட்டி, நம்ம இளநி கணக்கெல்லாம் எழுதி வைப்போம்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் பிசினஸ் தான் பண்ணுவேன்.
சரி சரி, நாளைக்கு என்னன்னு பாருங்க.
ஆ சரி தே.